உண்மை சம்பவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நாடு முழுவதும் பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகளும் குற்றங்களும் சமீப காலமாக அதிகரித்து வரும் நிலையில், தன்னை பின்தொடர்ந்து கேலியும் கிண்டலும் செய்து வந்த இளைஞர் ஒருவர் எவ்வளவு எச்சரித்தும் ஒரு கட்டத்தில் பாலியல் தொல்லை தந்ததை பொறுக்க முடியாமல் மாணவி ஒருவர் நடு ரோட்டில் அந்த இளைஞரை வெளு வெளுன்னு வெளுத்த வீடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் உன்னாவ் மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவி ஒருவரை இளைஞர் ஒருவர் பின்தொடர்ந்து சென்று பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வந்துள்ளார். பலமுறை எச்சரித்து விடுத்த நிலையில் அவர் தொடர்ந்து அந்த மாணவியை துன்புறுத்தி வந்துள்ளார். இதனால் கடுப்பான அந்த மாணவி நடு ரோட்டில் வைத்து அந்த இளைஞரை சரமாரியாக தாக்கி தனது காலில் கிடந்த செருப்பால் அவரை அடித்திருக்கிறார். மேலும் அந்த இளைஞரை அந்த மாணவி கடுமையாக திட்டிருக்கிறார். இறுதியில் அந்த இளைஞரை பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து போலீசில் பிடித்து கொடுத்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதற்கு நெட்டிசன்கள் பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். பெண்கள் அனைவரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், அதுவும் தைரியமாக இருக்க வேண்டும். இதுபோன்ற கயவர்கள் பின்தொடர்ந்து வரும் சூழ்நிலையில் அவர்கள் பயந்து ஓடாமல் அவர்களை எதிர்த்து நின்று அவர்களை பொதுவெளி என்று பாராமல் அடித்து உதைக்க வேண்டும். பொதுமக்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள் என்று அந்த பெண்ணிற்கு நிறைய பேர் ஆதரவு கரங்களை நீட்டி வருகிறார்கள். இந்த செய்தியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள், சுவாரஸ்யமான சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து செய்தி வடிவில் வர வேண்டும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சோசியல் உண்மை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.